ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jobs Campus channel. இன்னைக்கு நம்ம என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, WhatsApp, Telegram, Facebook பேஜ்லாம் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலையோ ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜாபை பற்றி இல்லாமல் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, கரண்ட் அஃபேர்ஸ், அது எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் பண்ணுறவங்க பண்ணலாம், தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க. அதுக்கான தயாரெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதனால ஜாயின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா? நீங்கள் நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் கிடையாது, இது வந்து ஒரு private job தான், நான் முன்னாடியே சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லை, இப்போ யாரெல்லாம் வேலை இல்லாமல் தேடிட்டு இருக்காங்களா, எனக்கு ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்றவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஜாபோட அதாவது டிபார்ட்மெண்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா icmr, அதாவது National Indian Council of Medical Research, National Institute of Epidemiology அப்படின்வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி எழுபத்தி ஏழு அந்த அட்ரஸ் தான் இருக்கு, ஓகேங்களா? வாக்கின் இன்டர்வியூ தான், டைரக்ட் இன்டர்வியூ தான், ரிட்டன் எக்ஸாம் இருக்கு கண்டிப்பா, ஓகேங்களா? அதையும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து எந்த டைம்ல வைப்பாங்க பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ள தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்ட்ராக்ட் பேசஸ் தான், ஓகேங்களா? வேலை என்னென்ன போஸ்ட்ன்றதை பார்க்கலாம். Scientist C, medical and non medical project contractor. இது வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஒரு போஸ்ட் தான் இருக்கு, ஓகேங்களா? பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து சென்னையில தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஜி டிகிரி முடிச்சிருக்கணும், அதாவது in community of medicine, preventive and social medicine, public health, community health epidemiology after M B B S அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எலிஜிபிளாக இருக்க மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும், தயவுசெய்து கோவப்படாதீங்க. நம்ம லெவலுக்கு அதாவது டுவெல்த் டிகிரிக்கெலாம் இருக்கு, நான் அதையும் சொல்றேன், ஓகேங்களா? டிசரபிள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் நாற்பது. நான் முக்கியமான வேலை மட்டும் சொல்றேன், வீடியோ ஷார்ட்டாக இருக்குது அப்படின்னு தப்பா நினச்சிக்காதீங்க. இது வந்து சீனியர் சீனியர் இன்வெஸ்டிகேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் டே தான் இன்டர்வியூ, சென்னையில தான் லொக்கேஷன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன் லைஃப் சயின்ஸ் முடிச்சிருக்கணும், ஓகேங்களா? நேச்சர் ஆஃப் டியூட்டிலாம் கொடுத்துருக்காங்க. இது எலிஜிபிளாக இருந்தால் பார்க்கலாம். டேட்டா மேனேஜர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் ஸ்டாட்டிக்ஸ், அதுக்கப்புறம் பயோஸ்டாட்டிக்ஸ், ரெகனைஸ் யூனிவர்சிட்டி, அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதுக்கு ஒரு போஸ்ட் தான் இருக்குது, சென்னையில் தான் ஜாப் லொக்கேஷன். இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி, ஏஜ் வந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கணும். சேலரி வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா தருவாங்க பர் மந்த். என்ன நேச்சர் ஆஃப் டியூட்டி அப்படின்றது அவங்களே கொடுத்துட்டாங்க. டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் மந்த். அடுத்தது வந்து சயின்டிஸ்ட் பிஏ, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா master degree in computer science, I T அப்படி இல்லைன்னா என்கிட்ட ஐடி இருக்குது அப்படின்றவங்களும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி, சென்னையில் தான் ஜாப் லொக்கேஷன்ஸ், ஓகேங்களா? அப்படி இல்லை நான் second year master degree in computer science பண்ணுறவங்களும் அப்ளை பண்ணலாம். ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு முப்பத்தெட்டு வருஷம் கொடுத்துருக்காங்க, including three years age relaxations. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். ஹெச்ஆர்ஏ கிடைக்கும், ஹோம் ரெண்டல் அலவன்ஸும் கிடைக்கும், ஹவுஸ் ரெண்டல் அலவன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் தான், டெம்பரரி ஜாப் தான். ப்ராஜெக்ட் ஜூனியர் நர்ஸு, திருவள்ளூரில் job of post job locations. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கூல் முடிச்சிருந்தாலே ஓகே தான், டுவெல்த்து. பட் ஆனால் நீங்கள் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Equivalent with science subject certificate course in A N A N M with அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, working knowledge of computer data entry தெரிஞ்சிருக்கணும். பதினெட்டு பதினெட்டாயிரம் சம்பளம், முப்பத்தொரு வயசுக்கு இன்க்ளூடிங் த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நேச்சர் ஆஃப் டியூட்டி என்னென்னு கொடுத்துருக்காங்க. எலிஜிபிளாக இருந்தால் படிச்சு பாருங்க. டியூரேஷன் வந்து சிக்ஸ் மந்த்.
ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் லேப் இதுக்கு ஒரு போஸ்ட் தான் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன் மைக்ரோ பயாலஜி முடிச்சிருக்கலாம், அப்படின்னா medical lab technology of recognised university இதெல்லாம் முடிச்சிருக்கலாம். ஆனால் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க கண்டிப்பாக. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரம் ரூபா சேலரி தராங்க. மு முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டியூரேஷன் வந்து மூணு மாதம் தான், பட் ரினியூவல் பண்ணலாம் உங்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் இன்டர்வியூ இருபத்தி நா இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் ஸ்டாட்டிக்ஸு அதே மாதிரி தான் graduate assistant graduate in statistics முடிச்சிருக்கணும் அப்படின்னா கிராஜுவேட் இன் பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். பட் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க அந்த ரிலவெண்ட்டில். ஓகேங்களா? முப்பது வயசுக்கு மேலே முப்பது வயசுக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தோராயிரம் ரூபா சேலரி தருவாங்க, முப்பத்தாறாயிரம் முப்பத்தோராயிரம் ரூபாய். அதனால பிரச்சனை இல்லை. டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம். அப்பர் டிவிஷன் கிளர்க் இந்த ஜாப்க்கு இந்த போஸ்ட்டுக்காக மட்டும் தான் நான் இந்த வீடியோ ரெடி பண்ணேன். ஒரு வேஸ்ட்டு தான் இருக்குது, சென்னையில் தான். டுவெல்த்து முடிச்சிருந்தா போதும். பட் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்கில் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும். எந்த டிசிப்ளின் இருந்தாலும் ஓகே தான். ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட் இருக்குது. Eight hundred key depressions per hour கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினேழாயிரம் ரூபா சம்பளம் சொல்லியிருக்காங்க. இருபத்தெட்டு டேஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு மாதம், அதாவது ஒரு வருஷம். Data entry project data entry ஆப்ரேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு வை மூணு வேகன்சி, இருபத்தொம்பதாம் தேதி இன்டர்வியூ. இதுக்கு வந்து டுவெல்த்து முடிச்சிருந்தாலே போதும். பட் டைப்பிங் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். Eighty words per minute, English lower தெரிஞ்சாலும் ஓகே தான், ஹையர் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினாலாயிரம் ரூபா சம்பளம். அடுத்தது நேச்சர் ஆஃப் டியூட்டி கொடுத்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்து. இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களோட டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போகணும், ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகணும், ரிட்டன் எக்ஸ் டெஸ்ட்டுக்கு interview will be not considered அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது இல்லைன்னா இன்டர்வியூ கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. க்ரீம் லேயராக இருந்தால் என்ன ஃபார்மேட் அப்படின்றத. என்ஓசி வாங்கிட்டு போனால் யாருன்னா கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தால் இருந்ததுக்கு போக மாட்டாங்க, அது ஒரு விஷயம். All post offer for contractor for the duration offered அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நான் ஆல்ரெடி சொன்னது தான் அது. டிஏடி எல்லாம் தரமாட்டாங்க. Date of interview may be change due to administrative reason, hence candidate are advised to check website before applying the vacant interview அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சில இன்டர்வியூ வந்து சேஞ்ச் பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்ண மாட்டாங்க, பட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மழை அந்த மாதிரி இடிகள், ஆர்டிஃபிஷியல் ஏன்னா வந்து நேச்சுரல் கிளைமேட் ஏன்னா ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து டேட் சேஞ்ச் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து ப்ரைவேட் ஜாப் தான், நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். கவர்மெண்ட்டில் இப்போதைக்கு எதுவும் போடலை. கண்டிப்பாக போட்டால் நான் வீடியோ ரெடி பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்ஸ் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப thanks என்னை நம்பி இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. இதோட ஒரு பெட்டரான ஜாப்ல நெக்ஸ்ட் வீடியோ மீட்.